எத்த உங்களுக்கு சந்தோஷம் தானே? நிச்சயமா நல்லபடியா முடிஞ்சிருச்சு, இப்ப திருப்தி தானே? இதுக்கு மேல என்னையா வேணும்? நிச்சயம் நல்லா அருமையால நடத்தி கொடுத்துருக்கீங்க. முல்லையோட அப்பா இருந்தா எப்படி நடத்துவாரோ அப்படியே இந்த நிச்சயம் நல்லபடியா நடத்தி கொடுத்துருக்கீங்க. நான் மாப்பிள்ளைக்கு நன்றி சொல்லணும். அண்ணனும் தம்பியும் தூணு கணக்கா நின்னுல இந்த நிச்சயத்தை நடத்தி முடிச்சிருக்கீங்க.
அத்தை, இது என் கடமை. வீட்டுக்கு மூத்த மாப்பிள்ள, இதை கூட செய்யலைன்னா எப்படி?
ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ளை, ரொம்ப சந்தோஷம்.
ச்சே, நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டானுங்க போல.
என்ன மல்லிகா, என்ன ஆச்சு? ஏன் இம்பிட்டு கோவமா இருக்க? நீ நிச்சயத்துல ஏதாவது குறையா? எதுனாலும் சொல்லுங்க, சரி பண்ணி விட்டுருவோம்.
அட தம்பி, அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா?
இல்லையே மல்லிகா, உன் மூஞ்சி ஒன்றும் சரியில்லையே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, விடுங்க. அதை எதுக்கு பேசிக்கிட்டு? என்னன்னு நான் சொல்றேன்.
என்ன நீ ஒரு வாட்டமா வந்து நிக்கிற? என்ன விஷயம்? சட்டுன்னு சொல்லுங்க.
அது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வீட்டு தண்டத்துல ஒருத்தர் இருக்கான்ல மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு.
யாரம்மா சொல்ற? கதிரவன் தம்பியா?
நீங்க வேறமா, கதிரவன் தம்பி கால் தூசி கூட இவன் ஈடாக முடியாது. நான் மாப்பிள்ளைன்னு சொன்னது எங்க வீட்டு வீணா போன மாப்பிள்ளை, அந்த நிம்மியோட புருஷன்.
ஏண்டி நல்ல நேரத்துல அவனை பத்தி எதுக்கு பேசுற? அவனை தான் வீட்டை விட்டு துரத்தியாச்சுல, இனிமே அவன் பேரை கூட யாரும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். தேவையில்லாம அவனை பத்தி எல்லாம் பேசுறவளை வச்சுக்காத.
ஏங்க, நம்ம சும்மா இருந்தாலும் அவங்க சும்மா இருந்தா தானே. தேவையில்லாம வந்து வந்து வழிய வந்து ஒம்பு பண்ண நம்ம என்ன பண்றது?
என்ன ஆச்சு? முதல்ல விஷயத்த சொல்லுங்க.
பந்தி பரிமாற நேரத்துல அம்பட்டு பேரோட சேர்ந்து இந்த நிம்மியோட புருஷன் இருக்கான்ல, அவனும் உட்காந்து சாப்பாடை சாப்பிட்டுட்டு கிடந்தான்.
என்னது அவனா?
ஆமாங்க, நானும் முதல்ல கவனிக்கல. பிறகு வத்த குழம்பு எடுத்துட்டு வான்னு ஒரு சத்தம் வந்துச்சு. சரின்னு பார்த்தா இந்த பக்கம் ஐயரு, அந்த பக்கம் கதிரவன் தம்பியோட அப்பா, ரெண்டு பேருக்கும் நடுவுல உட்காந்து வடை பாயச சாப்பாடை நொறுக்கி தள்ளிக்கிட்டு கிடக்கான்.
பார்த்துட்டு அவனை சும்மாவா விட்டுட்டு வந்த?
நான் பொழந்துடலான்னு கரண்டி எல்லாம் எடுத்துட்டேன். இந்த அக்கா தான் போய் தொலையுது விடுன்ட்டு வந்துட்டாங்க.
ஏன் நீ இப்படி விட்டீங்க? நீங்க விட்டதுதான் தப்பு. அவனை ஒண்ணும் இல்லைன்னு பண்ணியிருக்கிறது இல்ல. எங்க ஆத்தாளோட இந்த நிலைமைக்கு காரணமே வந்தானே.
விடுங்க தம்பி, சோறு சாப்பிட்றப்ப யாரையும் துரத்துன பாவம் நமக்கு வேணாம். யாரோ ஒரு ஊர் பேர் தெரியாதவன் வந்து நம்ம வீட்டு விசேஷத்துல சாப்பிட்டா நம்ம துரத்தியா விடுவோம்? இருக்கட்டும், ரெண்டு பேரும் சேர்த்து சாப்பிட்டுட்டு போட்டோம் தானே நினைப்போம். சாப்பாட்டுல உட்காந்தவங்கள பாதியில எந்திரிக்கிற வைக்கிறது பெரும் பாவம் தம்பி. அதான் சரி போகுதுன்ட்டு வந்துட்டேன்.
அண்ணி, நீங்க எப்போதுமே நல்ல மனசு உள்ளவங்க தான். அதுக்குன்னு யார் யாரும் எப்படி எப்படி நடத்தணும்னு இருக்குல்ல. அவனுக்கெல்லாம் நாலு மொத்த மொத்தனாதான் புத்தி வரும்.
ஆமா மல்லிகா, அவனை அப்படியெல்லாம் விட்டுருக்க கூடாது.
பரவாயில்ல விடுங்க, என்னமோ கிருஷ்ணனை கண்டா தூரம் விலகுன்னாங்கல்ல, அது மாதிரி நினைச்சுக்குவான்.
ஆமாய்யா, சாப்பிட வந்தவங்கள பாதியில எழுப்பக்கூடாது. நல்ல விசேஷம் வேற நடந்திருக்கு, எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பேசி மனசு குழப்பிக்கிறீங்க? வாங்க எல்லாம் வீட்டுக்கு போவோம். ஐயோ மூர்த்தி, ஏ காளையா, அடடே வாங்க தலைவரையா, வாங்க வாங்க.
ஐயா வாங்கய்யா, எதுவும் மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களா? எதுனாலும் ஃபோன் பண்ணிருக்கலாம்ல, நான் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து கொடுத்துருப்பேன்ல.
ஐயோ மல்லிகா, நிலைமை தெரியாம பேசாத. அலமையில எங்க விட்டுட்டு வந்தீங்க?
வீட்டில் தான் விட்டுட்டு வந்தோம். டீ நிச்சயத்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டேன், அதெல்லாம் முடியாதுன்னாங்க. நான் வீட்டை பார்த்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்கினாங்க, அதை விட்டுட்டு வந்தோம். ஏ என்ன ஆச்சு? அத்தை எதுவும் எடுத்துட்டு வர சொன்னாங்களா? இந்த கிளம்பிட்டேன். இந்த சாப்பாட்டை எடுத்துக்கிட்டு அத்தையை கொடுக்க தான் போறேன்.
இம்மா இல்லம்மா, உங்க அத்தைய அந்த காளையை பைய தூக்கிட்டு போனான். ஏதோ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களாம். உங்க அத்தைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஐயா என்ன சொல்றீங்க? நெசதான் ஏன், நான் கண்ணால பார்த்தேன். உன் தங்கச்சி அழுதுகிட்டு உன் மாப்பிள்ளை கையில உங்க அம்மாவை தூக்கிக்கிட்டு ஆட்டோல ஏறி போனாங்க. பிறகு விசாரிச்சதுல உங்க அம்மாவை ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்ததா கேள்வி. என்ன யாரும் இல்லாத நேரமா பார்த்து நம்ம அம்மாவை ஏதோ பண்ணிட்டாங்கண்ணே.
ஐயா காளையா, விஷயம் தெரியாம நம்மளா எதுவும் முடிவு பண்ண வேணாம் ஐயா.
அண்ணே ஏற்கனவே ஒரு வாட்டி நம்ம அம்மாவுக்கு பேதி மாத்திரையை கலந்து கொடுத்தாங்க தானே, இப்ப ரெண்டாவது வாட்டி. இதுங்களை நான் சும்மா விட மாட்டேன். இருக்கு அவனுக்கு இன்னைக்கு. ஆத்தாளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு இன்னைக்கு அவன் மூச்சு நின்னு போச்சு.
இல்லை காளையா நில்லு, நானும் வரேன்.
அம்மா, நீ முல்லைய கூட்டிட்டு வீட்டுக்கு போமா. அண்ணா அன்னிக்கிட்டே சொல்லு, நாங்க போய் அத்தைக்கு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறோம்.
சரிதா, பார்த்து போயிட்டு வா, நான் வீட்டில் இருக்கேன். எதுனாலும் ஃபோன் போட்டு சொல்லு.
ஆ சரிங்கம்மா, நீங்க பத்திரமா வீட்டு போய் சேருங்க.
ஆ ஒன்று மாற்றி ஒன்று நடந்துக்கிட்டே இருந்தா இந்த பிள்ளைங்க என்னதான் பண்ணும்? ச்சே.
ஏம்மா உன்னை இந்த நிலைமையில பார்க்கறதுக்கா நாங்கெல்லாம் உயிரோட இருக்கோம்.
ஏம்மா கண்ணை திறமா, நீ கண்ணை திறந்தாதான் எங்களுக்கு உசுரே வரும்.
என்னை பாத்தியானே அம்மாவோட நிலைமைய? இப்படி ஒரு நாளாவது அம்மா மயங்கி இருந்து பார்த்துருக்கியா? இப்போ அடிக்கடி அம்மா கூட முடியாம போகுது. எனக்கு மனசு ஒன்றும் சரியா படலை.
எத்த கண்ணை விழிங்கத்த, உங்களை விட்டு நாங்களாம் போயிருக்க கூடாது. யாராவது ஒருத்தராவது வீட்டுல இருந்திருக்கணும். அதான் உங்களுக்கு என்னமோ ஆயிடுச்சு. உங்களை இந்த நிலைமையிலேயே பார்க்கணும். உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது யாருத்த? எழும்புங்க, எழும்பி சொல்லுங்க அத்தை.
வேற யாரா இருக்கோம்? எல்லாம் அந்த திருட்டு பையன் கோபாலும் அவன் பொண்டாட்டியுமா தான் இருக்கும். அவங்க தானே ஆஸ்பத்திரி கூட்டிட்டு வந்து போட்டிருக்காங்க. என்னமோ பண்ணியிருக்குங்க. அம்மா அப்படி மயங்கி விழுந்தானே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆஸ்பத்திரியில் கொண்டு வந்து போட்டுட்டு எனக்கு என்னன்னு ஓடி போயிடுச்சுங்க.
தம்பி, நமக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது பாத்தீங்களா? அதனால நம்ம இஷ்டத்துக்கு பேசக்கூடாது.
இல்லை வள்ளிகா, காளையன் சொல்றது சரியாதான் இருக்கும். இல்லைன்னா ஆஸ்பத்திரியில் சேர்த்து விட்டுட்டு அதுங்க எதுக்கு போகணும்? என்னமோ நடந்திருக்கு. இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் கல்யாணத்துக்கு நிச்சயத்துக்கு எதுக்கும் போக மாட்டேன். எங்கள் அம்மையோடையே இருந்திருப்பனே. எங்கள் அம்மாவோட நிலைமைக்கு நானே ஒரு வகையில் காரணமாயிட்டேனே.
ஓ
என்ன நிம்மி, சாப்பாடுலாம் முடிஞ்சா?
ஆ ஆ முடிஞ்சு முடிஞ்சு. இன்னும் வயிற்றுல கொஞ்சம் இடம் இருக்குது. சரி ஓவராக சாப்பிட்டா பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியாது பத்தியா, அதான் பாதம்னு நிறுத்திக்கிட்டேன்.
ம் ம்
Madam bill thousand nine hundred ninety nine rupees only.
எவ்வளோப்பா bill? அடியாத்தி, என்ன இப்படி சொல்றீங்க? எதுவும் மாத்திக்கிட்டே சொல்றீங்களா?
இல்லை சார், எல்லாம் மேடம் சாப்பிட்டது தான்.
அடியை சாப்பிட்டு தானே வர சொன்னேன், எதுக்கு பார்சல் எல்லாம் கட்டினேன்?
இல்லை சார், மேடம் சாப்பிட மட்டும் தான் செஞ்சுருக்காங்க.
அடி என்னடி இதெல்லாம்?
பேசாமல் எடுத்து குடிய. என்னமோ உன் சொந்த காசுலேருந்து தர மாதிரி. என் அம்மா சுருக்கு பையிலேருந்து ஆட்டையை போட்ட காசு தானே, மரியாதையாக கொடு. ம் பெருசாக வந்துட்டான். ரெண்டு நாளாக சரியா சாப்பிடல, இப்போ போய் இதெல்லாம் கணக்கு பார்த்துக்கிட்டு. ம்
ஐயா, இவளுக்கு இருக்கிறது வாயா இல்ல மாவு அரைக்கிற மிஷினா? இப்படி அரைச்சுக்கிட்டே இருக்காளே. புது மாப்பிள்ளைக்கு பப்பரே நல்ல யோகமாடா பப்பரே.
எம்பிட்டு தைரியம் இருந்தா செய்யறதையும் செஞ்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு பாட்டு பாடிக்கிட்டு வருவேன். உன்னை உன்னை கொல்லாம விட மாட்டேன்.
மச்சான் நிறுத்துங்க மச்சான், உண்மை தெரியாம பேசாதீங்க.
என்னடா உண்மை? எங்க அம்மா மயங்கி கிடக்கு, இப்ப பாட்டு பாடிக்கிட்டு உள்ள வரனா உனக்கு எம்பிட்டு ஆனந்தமா இருக்கும். என்ன நிறுத்துனே? அடி உன்ன முதல்ல கொல்லணும் முடி. பெத்த தாயை மேலும் மேலும் கஷ்டப்படுத்த உன்னை விட வேற யாரையும் பார்த்ததில்ல. என்ன நடக்குது இங்க? மிஸ்டர் காளையன், என்ன இது? டாக்டர், எனக்கு இருக்க கோவத்துக்கு இவனை கொல்லாம விட மாட்டேன். எல்லா பிரச்சனைக்கும் இவன் தான் காரணம். காளையன், நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இல்ல போலீஸை வர சொல்ல வேண்டியதா இருக்கும். இவனை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கே போறேன். உன்ன காளையன், உங்க அம்மா இன்னைக்கு உயிரோட இருக்காங்கன்னா அது காரணமே அவர்தான். டாக்டர் என்ன சொல்றீங்க? இதுல கத்தியை கீழே போடுங்க. உங்க அம்மா ஏதோ வலிக்க விட்டு கீழே விழுந்திருக்காங்க. சரியான நே நேரத்துக்கு மூச்சு பேச்சு இல்லாம இருந்தவங்கள ஆஸ்பத்திரிக்கு எடுத்துட்டு வந்தது உங்க தங்கச்சியும் மாப்பிள்ளையும் தான். எப்பா நான் எங்க இருக்கேன்? எம்மா, ஐயா காளையா, உங்கெல்லாம் பார்க்காம போய் சேர்ந்துருவோன்னு நினைச்சேன். என்னம்மாச்சு? டாக்டர் என்னென்னமோ சொல்றாரு. ஆமையா, நம்ம வீட்டு வாசல்ல என்ன வலிக்கு விழுந்துட்டேன். கடைசி நேரத்துல சரியான சந்தர்ப்பத்துல உன் மாப்பிள்ளையும் தங்கச்சியும் தான் என்ன காப்பாத்திங்க கூட்டிட்டு வந்து சேர்த்தாங்க. இப்ப நான் உயிரோட இருக்கேன்னா அதுக்கு காரணமே இந்த மாப்பிள்ளையும் நம்மையும் தாயா.
ஆஹா, போட்ட பிளான் நல்லா ஒர்க் அவுட் ஆகுதே.
ஐயோ, போற போக்க பானா நம்மள எங்க அண்ணன் காலில் விழுந்து நன்றி சொல்லுவான் போலயே.
நடந்தாலும் நடக்க முடியும், நடந்தாலும் நடக்கும்.
இருந்தாலும் மூஞ்சி சோகமா வைக்கி இப்படி சிரிச்சு மாட்டிக்காத. சரி, இனியாவது உங்க அம்மாவை பார்த்து பத்திரமா பார்த்துக்கோங்க.
சரி மச்சான், இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருந்தேன்னா நல்லா இருக்காது. நாங்கள் எங்கள் குடிசைக்கே போகிறோம்.
ஆமாண்ணே, நாங்க போறோம். ஐயா காளையா, இன்னைக்கு உங்க அம்மா நான் உயிரோட இருக்கேன்னா அதுக்கு காரணம் உன் மாப்பிள்ளையும் தங்கச்சியும் தாயா. எப்படியாவது அவங்கள வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு.
எம்மா சொல்லுமா.
ஐயா, உன் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வெளியே கிடந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஐயா. பாவம், ஏதோ தெரியாம பேதி மாத்திரையே கலந்துட்டா. அதுவும் அவளுக்கு குடிக்க வச்சிருந்தானா. தெரியாத்தனமா நான் எடுத்து குடிச்சிட்டேன். அதான் எல்லா தப்பையும் மன்னிச்சு அவ பண்ண இந்த ஒரு நன்றியை நினைச்சு அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்கய்யா. என்ன நீங்க என்னென்ன சொல்றீங்க?
அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதான் ஏன் முடிவும். வா போய் போனவங்களை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோம்.
ச்சே, இந்த திருட்டு பையன் ஏதோ நம்ம இல்லாத நேரம் சதி பண்ணியிருக்கான். இல்ல இவனாலெல்லாம் இவ்வளோ நல்லவனா நடிக்க முடியாது. கண்டுபிடிக்கிறேன், கூடிய சீக்கிரமே என்னன்னு கண்டுபிடிக்கிறேன்.
ஐயோ என்னையா அது, நீ பாட்டுக்கு பொசுக்குன்னு நிக்காம கிளம்பி ரோசமா வந்துட்ட. இப்படி வந்ததுக்கப்புறம் என்ன பண்றது? அங்கேயே நின்றுருந்தா கூட ஏதாவது சமாதானப்படுத்தி ஒன்னு அந்த வீட்டுக்குள்ள கொண்டு போயிருப்பேன். இப்போ நீ பாட்டுக்கு பொசுக்குன்னு வந்துட்ட.
அடியே நிம்மி, ஊர் கெட்டவளே, ஆளு தான் வளர்ந்துருக்கே தவிர உனக்கு அறிவு வளரல. இன்னும் சத்து நேரத்தில் பாரு, உன் அண்ணன் மாருங்க ரெண்டு பேரும் பதறி எடுத்து ஓடி வருவானுங்க. அவங்கள நீ புரிஞ்சு வச்சுக்கிட்டது அம்புட்டு தான். எனக்கு தெரியாத அவனுங்க யாருன்னு. இப்போ நம்மளுக்கு வந்து காலில் விழுவாத குறையா கெஞ்சி கூப்பிடுவானுங்க. நீ வேணா பாரு.
மாப்பிள மாப்பிள,
பாத்தியா சத்தம் கேக்குது. நான் திருமணமாய் நிக்கிறேன், நீ சமாளி. கொஞ்சம் கொஞ்சம் சோகமா வைடி.
எம்மா நிம்மி சொல்லுனே, அம்புட்டு தான் திட்டணுமா? இன்னும் நாலு திட்டு தேர்த்து திட்டணுமா? திட்டு, என்ன எம்புட்டு வேணா திட்டு. ஆனா என் வீட்டுக்காரர் ஒரு வார்த்தை சொல்லாதனே, பாவம் அவரு. ஆனா சொடஞ்சு போய் நிக்காரு.
பரவாயில்லையே, நம்ம பொண்டாட்டி எள்ளுனா எல்லையால நிக்கிறா. நடிகர் திலகம் என்ன சாவல, இவ ரூபத்துல உயிரோட தானே இருக்காரு.
ஏமா நிம்மி, நீர் அடிச்சு நீர் விலகுமா? அண்ணன் தானே சொன்னேன், கோச்சுக்காதம்மா. இம்புட்டு தூர சண்டையிலையும் ஆத்தாரு கொன்னோன்னே அலறி அடிச்சு ஓடி வந்து காப்பாத்திருக்க. உன்னை நான் வெறுக்கலாமா சொல்லு? அம்மா மேல இருக்க பாசத்துல நான் ஏதோ கோவமா நடந்துக்கிட்டேன். அண்ணனை பத்தி உனக்கு தெரியாதா?
இவன் ஒரு முட்டா பீசுன்னு தான் எனக்கு தெரியுமே, சொல்றதெல்லாம் நம்புவான்.
மாப்பிள்ளையிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுமா. ஏங்க எங்க அண்ணன் வந்திருக்காருங்க.
சொல்லுங்க மச்சான், என்ன என்ன பண்ணாலும் பண்ணுங்க, கொலை கூட பண்ணுங்க, ஆனா அத்தைக்கு உடம்பு பரவாயில்லையான்னு சொல்லிட்டு பண்ணுங்க.
தப்புதான் மாப்பிள்ளை, தப்புதான். உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏதோ கோவத்துல தெரியாம பேசிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க.
ஆ அப்படி வேடா வலிக்கு.
ஐயோ வாயை மூடு. எங்க அண்ணன் காதுல கேட்டுச்சு அவ்வளவுதான் நீ.
பரவாயில்ல மச்சான், வேற யாராவது திட்டினாங்க நீங்க தானே.
மச்சான் நீங்க பழசெல்லாம் மறந்துட்டு மறுபடியும் நம்ம வீட்டுக்கு வரணும், அப்பதான் நான் சந்தோஷப்படுவேன்.
இல்லை வேணாம் மச்சான், இந்த ஏழை ஏழை குடிசையில் இருக்கிறது தான் நல்லது.
மச்சான் நீங்க மறுபடியும் மறுபடியும் இப்படி பேசுறது நல்லாவா இருக்கு? எங்க அம்மா உயிரையே காப்பாத்திருக்கீங்க, உங்களை நான் இப்படி விட்டா நல்லாவா இருக்கும்? என்ன என் வீட்டுக்காரர் சொல்றது சரிதான். நீ வானா வரத்துக்கும் போனா போறதுக்கும் நாங்க ஒண்ணு நீ வச்ச நாய் இல்லைனே, எங்களுக்கும் மான மரியாதைன்னு ஒண்ணு இருக்கு. ஆத்தா நிம்மி, நீயும் இப்படி பேசாதையா? அவர் தான் இன்னொருத்தர், நீ என் கூட பிறந்த தங்கச்சி, நீ ஏன் இப்படி பேசலாமா? மாப்பிள்ளைக்கு நீ தானே நல்லதுனால சொல்லி புரிய வைக்கணும். வாங்கப்பா வாங்க, அம்மா உங்களை கூட்டிட்டு வந்தாதான் சந்தோஷப்படும். அது பாதி உடம்பா இருக்கு, நீங்க வீட்டுக்கு வந்தாதான் அது தெம்பா எந்திரிச்சு உட்காரும். வாங்கப்பா, எனக்காக இல்லாட்டி அம்மாக்காக சரின்னு சொல்லுங்க.
சரி மச்சான், நீங்க இம்புட்டு தூரம் வற்புறுத்தி கூப்பிட்ற வாசி வரோம்.
ஆ இதுதான் என் தங்கச்சிங்க மாப்பிள்ளைக்கு அழகு. சரி சரி, நான் முன்ன போறேன், நீங்க சீக்கிரம் வாங்க. நீ பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு சீக்கிரம் வந்துருங்க. ஆ சரிண்ணே, நீ போ, நாங்க பின்னமே வரோம். ம் ஐயோ உன் பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சியா?
உன் மாமனை பத்தி இப்பயாவது தெரிஞ்சுக்கிட்டே நிம்மி. உன் மாமன் ஒரு பிளான் போட்டா ஜெயிக்காம இருக்காது, கத்துக்க. சரி சரி, பொட்டி படுக்க எடுத்துட்டு கிளம்பு, உங்க அண்ணன் சீக்கிரம் மனசு மாறிட போறான்.
ஆமையா, அதுவும் சரிதான், சீக்கிரமா போவோம்.